மயிலாடுதுறையில் ஐப்பசி மாத காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான புகழ்பெற்ற கடைமுக தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ மாயூரநாதர், ஸ்ரீ வதானேஸ்வரர் உள்ளிட்ட பல்வேறு சிவாலயங்களிலிருந்து காவிரியின் இரண்டு பக்க கரைகளில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி நடைபெற்ற தீர்த்தவாரி உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றை மையப்படுத்தி ஆண்டுதோறும் நடைபெறும் காவிரி துலா உற்சவம் இந்த ஆண்டு சிவாலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பக்தர்கள் புனித நீராடியதால் ஏற்பட்ட பாவச்சுமைகளின் காரணமாக கருமை நிறம் அடைந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் புனித நீராடி சிவனை வழிபட்டு தங்கள் பாவச்சுமைகளை போக்கிக் கொண்டதாக புராண வரலாறு கூறுகிறது. அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் சிவாலயங்களிலிருந்து சுவாமிகள் புறப்பாடு செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்று வருகிறது. இந்த துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மயில் உருவில் அபயாம்பிகை அம்மன் சிவனை பூஜித்த மாயூரநாதர் ஆலயம், அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர் சுவாமி, படித்துறை விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி, தெப்பக்குள காசி விஸ்வநாதர் ஆலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி தென்கரையிலும், ஞானாம்பிகை சமேத வதானேஸ்வரர் ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி வடகரையில் எழுந்தருளி அஸ்திர தேவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தென்கரையில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையிலும், வடகரையில் தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டு கரைகளிலும் தீர்த்தவாரி உற்சவம் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுர ஆதீனம் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். தொடர்ந்து அனைத்து சிவாலயங்களிலிருந்து எழுந்தருளிய பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காவிரி மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இவ்விழாவை முன்னிட்டு 32 இடங்களில் சிசிடிவி கேமராக்களை பொருத்தி 300க்கும் மேற்பட்ட போலீசார் மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத் துறையினர் ரப்பர் படகில் காவிரி ஆற்றில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.